Hello viewers, welcome to Job Informer Tamilan channel. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான கவர்மெண்ட், மத்திய அரசு மாநில அரசுக்கான அனைத்து விதமான கவர்மெண்ட் ஜாப்ஸும் அப்டேட்டும் வந்து கொடுத்துட்ருப்போம். இது தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓட்டர் ஐடி நான் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணி நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. இன்னும் அதுக்கான ஸ்டேட்டஸ் என்னங்கிறது வந்து கம்ப்ளீட்டே ஆக மாட்டேங்குது. இது எப்படி நம்ம சரி பண்ணுறது, இல்லை புதுசாக எதுவும் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் பண்ணியிருக்கலாம், இல்லை ஆஃப்லைனில் பண்ணியிருப்பீங்க. ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆன்லைன் வழியாகவே அக்னாலஜ்மெண்ட் அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். இதுவே ஆஃப்லைனில் முகாம்களையோ இல்லைனா அரசு அலுவலகங்களை போய் நேரடியாக வந்து படிவங்களை கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க ஒரு ஆஃப்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பரில் வந்து கிழிச்சு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வந்து அவங்க எழுதி தருவாங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணுறவங்க அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா முகாமில் கொடுக்கும் போதே அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பர், ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பரை நீங்கள் கேட்டு வாங்கிருங்க. அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் வழியாக ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆஃப்லைன் மூலியமாக கொடுத்த சீட்டை வச்சுக்கிட்டு மறுபடியும் வந்து அரசு அலுவலகங்களை போய் இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நேரில் போய் மறுபடியும் மறுபடியும் கேட்டு வந்து இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இனிமேல் அப்ளை பண்ணுற யாராக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா முகாமில் ப பண்ணுறாங்க இல்லை அரசு அலுவலகங்களை போய் ஃபார்மை கொடுக்குறீங்க ஆஃப்லைன் ஃபார்ம் அப்படின்னா நீங்கள் அடுத்த நிமிடமே வந்து அப்ளை பண்ணக்கான, அதாவது ஆன்லைன் வழியாக அப்ளை பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பரை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க அப்ளை பண்ணதுக்கு. ஏன்னா இப்போ ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஈஸி மெத்தடில் போய்கிட்டு இருக்கு. ஒரு நாலு ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. நாலு ஸ்டெப்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்கு எவ்வளோ டைமிங் வந்து எடுத்துக்கிறது வந்து ஒரு தெளிவாக வந்து அவங்க தெரியுது. அதனால நீங்கள் ஆன்லைன் அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வாங்குறது ரொம்பவுமே நல்லது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றியுமே இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வியூவர் ஆக்கி அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போகிற ஒவ்வொரு தகவலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் கமிஷன் ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து திருத்த பணிகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதன்படி இந்த மாதம் வந்து வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இரண்டு கட்டமாக வந்து துவங்க போகிறதா வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற இருபதாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் இருபதுலேருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் வந்து ஒவ்வொரு வீடாக சென்று ஏற்கனவே உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்களை வந்து சரிபார்க்கிறாங்க. அப்படி சரிபார்த்து அவங்க அதுக்கான ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டை வந்து அக்டோபர் பத்தொம்போதுலேருந்து அக்டோபர் இருபத்தெட்டுக்குள்ள வந்து அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை தயார் செய்கிறாங்க. தயார் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஒம்போதில் வந்து அந்த வரை முதல் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுறாங்க. இதில் வந்து உங்களோட பெயர் எல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொண்டிருந்தீங்க அப்படின்னா அது எதுவும் மாறி இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கலாம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக வேறு தொகுதிக்கு மாறி இருக்கலாம் அட்ரஸுமே. அப்படிங்கும்போது அவங்க அந்த வேறு தொகுதியில் வந்து மாறிடுச்சா அப்படிங்கிறதையும் வந்து இந்த அக்டோபர் இருபத்தொம்பதாம் தேதி வரைவு பட்டியல் வெளியிடுறதை வந்து சரி பார்த்துக்கலாம். ஒருவேளை இந்த முதல் வரைவு பட்டியலில் எதுவும் வந்து சரியாக வரலை அப்படின்னா அதுக்கு மறுநாள் அக்டோபர் முப்பதுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷலாக ஒரு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு மாதிரி கொடுக்குறாங்க. இதில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்க்க, நீக்க, திருத்தம் செய்ய, முகவரி மாற்றம் போன்ற விண்ணப்பங்கள்லாம் பெறுறாங்க. திருத்தங்களில் பொறுத்த வரைக்கும் உங்கள் நேமு, ஃபாதர் நேம், அதாவது ரிலேஷன்ஷிப் டைப் அண்டு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், இந்த மாதிரி எல்லா திருத்தங்களையுமே மேற்கொள்ளலாம். முகவரி மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் வந்து அட்ரஸ் சேஞ்ச் ஒரு தொகுதிக்குலேருந்து பண்ணுறீங்க, இல்லை ஒரு தொகுதியிலேருந்து மற்ற தொகுதிக்கு போகிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விவரங்களையும் வந்து நீங்கள் இந்த தேதிகளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் மாறுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக ஒரு சில முகாம்கள் வந்து சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து சிறப்பு முகாம்கள் நடத்த போகிறதாகவும் தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த முகாம்களை நடத்துறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தலைமை தேர்தல் அதிகாரிகள் முடிவு செய்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சுற்றறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. இறுதியான வாக்காளர் இறுதி வாக்காளர் பட்டியலை வந்து ஜனவரி ஆறு அடுத்த வருடம் வந்து அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ இந்த வருடங்களில் வந்து அனைவரும் வந்து அப்ளை பண்ணுற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு கண்டிப்பான முறையில் எல்லா வேலையிலுமே வந்து ஓட்டர் ஐடிக்கான அந்த வேலைகள் வந்து முடிவுக்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த தேதிகளை நீங்கள் பயன்படுத்தி அப்ளை பண்ணிக்கோங்க. இது நீங்கள் இப்போ தான் வந்து புது டைம் ஓட்டர்ஸாக இருக்கீங்க, பதினெட்டு வயசு ஆகுது, இன்னும் அப்ளை பண்ணல அப்படின்னா சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிக்க. இந்த டைமிங்கில் உங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டர் ஐடி நம்பரும் ஜென்ரேட் ஆயிரும். ஓட்டர் ஐடி கார்டும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே போஸ்டர்லையும் பண்ணுறாங்க. இப்போ இப்போ ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று ஒரு ஈஸி ஸ்டெப் என்ன கொடுக்குறாங்கன்னா, அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஜென்ரேட் ஆயிரும் உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர். அந்த ஓட்டர் ஐடி நம்பர் ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் அந்த கார்டு உங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்காக ஒரு கொரியர் பண்ணதுக்கான ட்ராக்கிங் ஐடியுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த ஸ்டேட்டஸில் காமிச்சிடுறாங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட கார்டு எங்கே வந்துட்டு இருக்குங்கிறத ட்ராக் பண்ணும்போது கூட இப்போ முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஈஸியான மெத்தட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதனால் ஆன்லைன் வழியாக அப்ளை பண்ணுறது ரொம்ப சிறந்த முறை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரி, அடுத்த வீடியோவில் இதை போல் நல்லதோட சந்திப்போம். Thank you.